அன்பு ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறப்பு தகவலோடு தான் வந்திருக்கோம். rahu ketu peyarchi பலன்கள் எப்படி இருக்கும், Thulam rasi நேயர்களுக்கு rahu ketu peyarchi பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கேதுவினால் ராஜயோகம் அடையக்கூடிய ராசியாக துலா ராசி இருக்குது. சரி, அப்போ ராகுனால பூர்வீகத்தில் பிரச்சனை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஒரு காதல் விஷயத்தில் பிரச்சனை, காதல் தோல்வி, நினச்சது நினச்சதை அடைய முடியாத ஒரு ஏக்கம், இதெல்லாம் துளாராசிக்கு இருக்குது. எப்படி இருக்குது மற்ற விஷயங்கள்லாம்? பண விஷயத்தில் எப்படி இருக்குன்னா, குடும்பத்தில் ஒரு சொத்து வாங்குகிற யோகம் இருக்குது. குடும்பமெல்லாம் சேர்ந்து ஒரு சொத்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது குடும்பத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை ஒன்று இருக்குது. அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நல்ல பலனில் இருக்குது. தம்பி தங்கைகளுக்கு எப்படின்னா, தங்கச்சி வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அது அமைப்பு நல்லா இருக்குது. தம்பி வந்து படிப்பு விஷயத்தில் ரொம்ப இடர்பாடுகளாக இருந்தான், அவனுக்கு அவனுக்கு எப்படி இருக்குன்னா அழகாக படிப்பை முடிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. படித்து முடித்தவனுக்கு வெளிநாடு யோகங்கள் இருக்குது. திருமணமாகாத தம்பிகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. பொதுவாக துளாராசிக்காரர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப பெரிய விசேஷமான பலன்கள் இருக்குது. வெளிநாடு போவாங்க, தங்க நகைகள் ஆபரணங்கள் வாங்குவாங்க, டாக்குமெண்ட் மூலியமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசிக்கு நண்பர்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா கூட்டாளின்னு சொல்கிறது மூணாம் இடம் தான், அவங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. துளாராசிக்காரங்க கூட்டாளிகள் மூலியமாக பெரிய வெற்றியும் அடைவார்கள். அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னா, அம்மாவோட பணம் விஷயங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பேசுகிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் துளாராசிக்காரங்க அம்மா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் எந்த முயற்சியும் இப்போ பண்ண வேணாம். பூர்வீக சம்பந்தமான விஷய முயற்சி, அதேமாதிரி புத்திரர்கள் பாக்கியத்தில் ரொம்ப குறைகள் இருக்குது. ஆனால் மருத்துவத்தின் மூலியமாக புத்திரர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ துளாராசிக்கு இருக்குது. அந்த அதாவது குழந்தைகளை தத்து எடுக்கிறது, அதே மாதிரி மருத்துவத்தின் மூலியமாக போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதனால் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இதில் ரெட்டை குழந்தை கூட கிடைக்கிறதுக்கு துளாராசிக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தில் இயற்கையான புத்திர பாக்கியம்தான் கொஞ்சம் தொந்தரவு தாமதமும் ஏற்படும். அதே மாதிரி துளாராசி பெண்கள் கர்ப்பம் ஏற்பட்டுச்சுன்னா எங்கேயுமே போக வேண்டாம். வீட்டிலேயே குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு மாதம் முழு ரெஸ்ட்டில் இருங்க. ஏன்னா எப்போ வேணாலும் வித்தியாசங்கள் மாறுபடும். அதனால் மருத்துவராக மாதம் மாதம் த பார்க்குறதுக்கு கவனிக்கிறதுக்கு தவறாமல் நீங்கள் அந்த செயல்பாடுகள் இருங்க. அடிக்கடி செக்கப் போயிட்டு வாங்க. மருத்துவர் ஆலோசனையின் பேரில் எந்த மருந்தாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம அம்மா கொடுக்குறது பாட்டி கொடுக்குறதெல்லாம் இப்போ எந்த முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா திடீர் சிக்கல்கள் உண்டாயிரும். அடுத்தது வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் மீண்டும் ஒரு வழக்கு ஏற்படும் துளாராசிக்கு. ஆனால் நீங்கள் புதிய வழக்கு போடுறது நல்லது. ஏன்னா ரொம்ப நாள் உங்களுக்கு வர வேண்டிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, அதாவது பணம் வரணும் தரமாட்டேங்கிறேன், சொத்து கொடுத்தேன் தரமாட்டேங்கிறேன், நான் பவர் கொடுத்தேன் அவன் பேரில் எழுதிக்கிட்டேன், இந்த மாதிரி சம்பவங்களுக்காக நீங்கள் இப்போ கோர்ட்டு படி ஏறலாம். ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அதை நாமளே தயார் பண்ணிக்கலாம். நம்ம மேலே ஒருத்தன் கேஸ் போடுறான்னு தெரியும் போது நாம் முன்னெச்சரிக்கையாக போய் கேஸ் கொடுத்துறது ரொம்ப சிறப்பு. இந்த அமைப்பு உங்களுக்கு இந்த டயத்தில் இருக்குது. இருந்தாலும் கடனால் கொஞ்சம் நிம்மதிகள் குறையும். கலஸ்தரஸ்தானம் எப்படி இருக்குது? ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
இது வரைக்கும் உங்கள் மனைவியோ அல்லது கணவனோ சொன்னபடி கேட்க மாட்டேன்ட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த வருடம் பாருங்கள், பதினெட்டு மாதத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே ஒரு அமைதியான சூழ்நிலை, ஒரு நல்ல ஒரு சுபிட்சம், ரொம்ப அற்புதமாக விட்டு கொடுத்து போவாங்க. உங்ககிட்ட நீங்கள் முட்டாள்தனமாக பேசினாலும் கூட அவங்க அறிவாளித்தனமாக பேசுகிற அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல விசேஷம் உண்டு. கணவன் மனைவி பிரச்சனையே கிடையாது. சரி, திடீர் அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்குது? சொத்து கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. தாத்தா சொத்து கிடைக்கிறதுக்கு, அப்பாவோட சொத்து கிடைக்கிறதுக்கு, இப்படி ஏதாவது ஒரு வகையில் சொத்து கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல பலனில் தான் இருக்குது. நீங்கள் அதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. அப்பா சம்பந்தமான விஷயத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அப்பா சம்பந்தமான விஷயத்தில் எந்த முயற்சியும் நீங்கள் பண்ண வேணாம். அமைதியாக போயிட்டுருங்க. உங்களுக்கும் அப்பாவுக்கும் கெட்ட பேர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டு பேருக்கு ஒருத்தரை மாற்றி ஒருத்தருக்கு சொல்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறதுனால பேசாமல் இருந்துக்குங்க. வெளிநாடு போகிறதுக்கும் முயற்சி பண்ண வேண்டாம். வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக இல்லை. போயிட்டு ரிட்டர்ன் வர மாதிரி சூழ்நிலை வந்துடும். வேலை தர்றேன்னு சொன்னவன் தரமாட்டான். எல்லா ஆர்டரும் தயாராக இருந்தால் குலதெய்வ கோயிலில் போய் வச்சு அந்த ஆர்டரை கும்பிட்டுட்டு மஞ்சள் வச்சுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் குலதெய்வம் உங்களுக்கு காப்பாற்றி உங்களை சரி பண்ணி கொடுக்கும். அடுத்தது தொழில் விஷயத்தில் திருப்திகரம் இல்லை. தொழில் பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டாம், இருக்கிற வேலையை பாருங்கள். இதில் பாருங்கள், சித்திரை, சுவாதி, விசாகம் மூணு நட்சத்திரம் இருக்குது. சித்திரைக்கு எப்போதுமே தொழில் ஆகாது. சுவாதி தொழில் பண்ணுறதுல ஒரு கவனமே இருக்காது. விசாகம் யாரையுமே மதிக்காமல் அந்த தொழிலை கெடுக்கும். இந்த மூணு பேரோட கேட்டகரி ரொம்ப வீக்கு. அதனால் தொழில் செய்யும்போது உங்களுடைய வேலைக்காரர்களோட ஆலோசனை கேட்டுட்டு தொழில் செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா வேலைக்காரர்கள் மூணாம் பாவம். அப்போ மூணாம் பாவம் துலாத்துக்கு எது? தனுசு ராசி. அதற்கு மூணாம் பாவத்தில் ராகு. அவங்க தான் வெற்றி பெறுவார்கள். வேலைக்காரர்கள் மூலியமாக வெற்றி அடையலாம், உங்கள் மூலியமாக வெற்றி அடையாது. அதனால் நாம தான் அறிவாளின்ற எண்ணத்தை கைவிட்டு விடுங்கள். அதுக்கடுத்து லாபம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, லாபத்தில் எந்த தொந்தரவும் இல்லை. பிற மதம், பிற ஜாதி, பிற இனத்தால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரனுக்கு காதல் திருமணம், மூத்த சகோதரிக்கு காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை ஓகே பண்ணலாம், அக்செப்ட் பண்ணலாம். எந்த இடர்பாடுகளும் அது மூலியமாக இல்லை. டெபாசிட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னாட்டா நிறைய பணம் இந்த டைம் தான் முதலீடு பண்ண போகிறீங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி பணத்தை முதலீடு செய்து பணம் வரும் மாதிரி தொழிலை செய்யக்கூடாது. உழைப்பை முதலீடு செஞ்சு அதன் மூலியமாக வரக்கூடிய பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள், அற்புதமான வாழ்க்கையை வாழ்வீங்க. சரி, ராகு பலன் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. கேதுவால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்குது. எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டு. சகோதர சகோதரிகளுக்கு நன்மை இருக்குது. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புத்திரர்களால் யோகம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமைகள் நல்ல பிரமாதமாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குது. தந்தை மூலம் அனுகூலம் இருக்குது.
தொழில் வாய்ப்புகளில் வெளிநாடு போகிற முயற்சிகள் இருக்குது. வெளிநாட்டு ஆர்டர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தனச்சேர்க்கை எப்படி இருக்குது? எடுத்த காரியமெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயமெல்லாம் நல்லபடியாக நடை நடைபெறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. எல்லா பலன்களும் இருக்குது. விரயங்கள் குறைந்து சுபங்கள் ஆரம்பிக்கும் வருடமாக இந்த வருஷம் இருக்குது. மொத்தத்தில் துளாராசிக்காரவங்க பெரிய நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க. கேதுவை போல் கெடுப்பான் யாரும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கொடுக்க போகிறார். ராகுவை போல் கொடுப்பான் யாரும் இல்லை, ஆனால் கொஞ்சம் கெடுப்பார். அப்போ ரெண்டுமே மாறி உங்களுக்கு நடக்குது. இருந்தாலும் ராகு கேதுகளில் யாரா ஒருத்தர் பதினொன்றில் இருந்தால் அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றிக்குரிய வருடம். இதில் பதினொன்றில் இருக்குது பதினோராம் இடம் ஆசைகள் நிறைவேறும் இடம், அபிலாசைகள் நிறைவேறும் இடம். அதாவது ஏழாம் இடத்தை முதல் திருமணம் சொல்லுவோம், பதினோராம் இடத்தை எல்லா திருமணத்துக்கும் எடுத்துக்கிடுவோம். அப்போ முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் உண்டு. குழந்தைகளை வந்து குழந்தைகள் மூலம் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் ஆசைகள் எல்லாத்தையும் பதினோராம் இடத்துல இருக்கணும். குழந்தைகளை பற்றி சொல்கிறதுக்கு அஞ்சாம் பாவம், குழந்தை பிறப்பை பற்றி சொல்கிறதுக்கு ரெண்டாம் பாவம். ஆனால் குழந்தைகள் மூலம் அடையக்கூடிய இன்பங்களை சொல்கிறதுக்கு பதினோராம் பாவம். ஆக பதினொன்றில் கேது இருக்கும்போது நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை. கேது என்பவர் சுருக்குவது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கேது உங்களுக்கு விருத்தி கேதுவாக வந்திருக்கிறதுனால இந்த காலம் மிக அற்புதமான காலம். ராகுனுடைய பலன் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் இருக்குது. கேதுவோட பலன் வந்து நூறு சதவீதம் இருக்கிறதுனால நீங்கள் இந்த பதினெட்டு மாதம் ராஜ யோகத்தை அடைவீர்கள்.